உண்மையான அன்பை முதலில் உங்களுக்கு கொடுத்து கொள்ளுங்கள். அப்போது வலிகள் பரிசாக கிடைக்காது. மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு மகிழ்ச்சி அடைபவருக்கே அனைத்தும் நிரந்தரமாக கிடைக்கிறது. ஒருவர் வைத்திருக்கும் பொருளை நாம் வாங்குவதால் அவர்கள் அடைந்த உயரத்தையோ அல்லது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியையோ அடைந்துவிட முடியாது. எண்ணங்கள் குறுகியதாக இருக்கும்போது எவ்வளவு கிடைத்தாலும் பிறர் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் தெரியும் என்று எப்போது நினைக்கிறோமோ அன்றோடு நம் வளர்ச்சி நின்று போகிறது. வாழ்க்கையின் இரண்டு பகுதிகளில் ஒரு பகுதி மட்டுமே நாம் நினைத்தபடி வாழ முடியும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களிடம் உதவி கேட்காதீர்கள். இளம் வயதிலேயே வாழ்க்கை சொல்லித் தருவதை கற்றுக்கொண்டு விடுங்கள். முதுமையில் வாழ்க்கை சொல்லித் தரும்போது வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். உதவி செய்வதாக நினைத்து உங்கள் வாழ்க்கையையும் வாழ நினைப்பவர்களிடம் தள்ளியே இருங்கள். நமக்கு தீர்வு கிடைக்காத போது அல்லது புரிந்து கொள்ள முடியாத போது கோபம் வர துவங்குகிறது. சோம்பேறியாக இருப்பவர்கள் எல்லோரையும் அடிமையாக்கவே நினைப்பார்கள். கேட்காமல் கொடுக்கும் எதற்கும் மதிப்பு இல்லாமல் போகிறது. மற்றவர்கள் வாழ்க்கையை நாம் வாழ நினைக்கும் போது அவர்களின் துன்பங்களையும் அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். உங்களை உங்களுக்கு நிரூபித்து காண்பிக்க வேண்டுமே தவிர வேறு யாருக்கும் இல்லை. மகிழ்ச்சியை தேடி எங்கெங்கோ அலைபவர்கள் பக்கத்தில் இருப்பதை கவனிக்க மறந்து போகிறார்கள். தேவைக்கு பழகுபவர்களால் மற்றவர்களது தேவையை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதீத சிக்கனம் பெரிய செலவுகளையே கொண்டு வரும். நம்மால் மட்டுமே பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும் என்பதாலேயே சிலர் நம் வாழ்வில் வருகிறார்கள்.